Welcome to Aadhira's kitchen. வீட்டில் பணம் குறையாமல் வந்து கொண்டே இருக்கும். சமையலறையில் வடக்கு சுவற்றில் இதை வையுங்கள், கடன் அடையும் அப்படின்னு தலைப்பு போட்டிருக்க இல்லைங்களா? அது என்னன்னு பார்க்கலாம். வடக்கு சுவர்னாலே வடக்கு பார்த்தோ வடக்கு சுவர் அப்படின்னாலே குபேரனுக்குரிய திசை வடக்கு என்பது. வடக்குன்னா த இங்கிலீஷில் நார்த்துன்னு சொல்லுவோம் இல்லைங்களா? அதை மாதிரி அந்த நார்த்து சைடு வடக்கு சுவற்றில். இப்போ நம்ம சமையலறை கிழக்கு பார்த்து இருக்கும், மேற்க பார்த்து இருக்கும், தெற்க பார்த்து கூட இருக்கும், வடக்க பார்த்து கூட இருக்கும். ஆனால் வடக்கு சுவற்றில் இதை ஒன்று நீங்கள் வச்சிங்கன்னா பணம் வந்து நிறைய தழும்ப தழும்ப நம்ம வீட்டில் பணம் பணம் வந்து ஆறாக பெருகும். வரலாறு காணாத பணம் கிடைக்கும்னு வச்சுக்கோங்களேன். இதை நீங்கள் கடைப்பிடிச்சிக்கிட்டே வரணும் தினமும். இது என்னென்னா, ஒரு சின்ன தவளையில் தண்ணி பிடிச்சி, நம்ம வீட்டில் தான் ஆர்ஓ வாட்டர் இருக்கேன்னு நினைக்காதீங்க, அது ஃபில்லாக இருந்தாலும் ஒரு சின்ன தவலில் தண்ணி பிடிச்சி வடக்கு பார்த்து வைங்க. பணம் பெருகி கொண்டே செல்லும், கடன் கட்டாயம் அடையும்.